சமீபத்தில் நான் ஒரு கண் மருத்துவமனைக்கு சென்றிருந்தபோது அங்கே கண்ட ஒரு வாசகம் என் உள்ளத்தை தொட்டது. அதை நான் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். Wear glasses, get clear vision. கண்ணாடி அணியுங்கள், தெளிவான பார்வை பெறுங்கள். உண்மைதான், மங்கலான பார்வையுள்ளவர்களுக்கு கண்ணாடி ஒரு வரப்பிரசாதம். ஆனால் நம் வாழ்க்கை பயணம் குழப்பமாகவும் மங்கலாகவும் தெரிந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மில் பலருக்கு நாளை என்ன நடக்கும் என்ற பயமும் குழப்பமும் இருக்கிறது. வாழ்க்கையில் பல நேரங்களில் அடுத்த அடி எங்கே வைப்பது என்று தெரியாமல் கலங்குகிறோம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்றி ஐந்தாம் வசனம் சொல்கிறது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. எப்படி கண்களுக்கு கண்ணாடி தெளிவான பார்வையை கொடுக்கிறதோ அதே போல நம்முடைய வாழ்க்கை பயணத்திற்கு கர்த்தருடைய வசனமே தெளிவான வழியை காட்டுகிறது. அவருடைய வார்த்தையின் வழியே உங்களுடைய பிரச்சனையை பாருங்கள். அவைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் மிக சிறியதாக தெரியும். இன்று முதல் கர்த்தரின் வாக்குத்தத்தங்களை கண்களுக்கு முன்பாக வையுங்கள். தெளிவான பார்வையை பெறுங்கள். கர்த்தர் தாமே உங்கள் பாதையை வெளிச்சமாக்குவாராக. ஆமேன். தினசரி சிந்தனைக்கு Subscribe செய்து எங்களோடு இணைந்திருங்கள்.